தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் 2026 இந்த புத்தாண்டு இந்த ஒரு வருஷத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தனுசு ராசிக்கு அருமையான வருஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ராசிக்கும் அதிர்ஷ்டங்கள் வருது, தனுசு ராசிக்கு மட்டும் துன்பங்கள் போகுது. அதிர்ஷ்டம் வர்றதுக்கும் துன்பம் போகிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பட்ட கஷ்டம் போதும் அப்படின்னு சொல்கிறதே ஒரு அதிர்ஷ்டம் தான். துன்பங்கள் விலகி போகிறதுனால உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கும். என்ன சார் கஷ்டம் போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் பிரச்சனைக்குள்ளேயே இருந்திருக்கும், பிரச்சனையாகவே இருந்திருக்கும். அந்த பொருளாதார பிரச்சனைகள் முதல்ல முடிவுக்கு வருது. அதே மாதிரி தொழிலில் லாபம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை, உற்றார் உறவினருடைய ஒத்துழைப்பு, அதாவது சமூகத்தில் ஒரு அந்தஸ்து மரியாதை, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாகனங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாகனங்களை மாற்றி வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுலாம் நிறைய கிடைக்குது. அதாவது புதுசாக வாகனங்கள் கையில் இருக்கிறத கொடுத்துட்டு புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, சொத்து சேர்க்கைக்கான அமைப்பு, நிலம் அல்லது காலியிடம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு 2026. சார் நிலைமையில் வாடகை வீட்டில் குடியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், சர்வ நிச்சயமாக சொல்கிறேன், பூமி மனை, அதாவது காலி நிலம் நீங்கள் வாங்குவீங்க. இது வந்து 8ஆம் நம்பர் சம்மந்தப்பட்டிருக்கும் அந்த பிளாட்டில். நீங்கள் வந்து 8ஆம் நம்பர் அப்படிங்கிறது வந்து நெகட்டிவாக நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. 8ஆம் நம்பரில் ஒரு ஃப்ளாட்டு உங்களுக்கு கிடைக்கும். அது 80ஆக இருக்கலாம், 18ஆக இருக்கலாம், அல்லது 17ஆக இருக்கலாம். எனி ஒன் அந்த 8 அப்படின்ற எண் வந்து சம்மந்தப்படும். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. தொழில், அதே மாதிரி உறவுகள், இது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. குழந்தைகள், குழந்தைகளுடைய ஆதரவு, குழந்தைகளுடைய மதிப்பு மரியாதை, குழந்தைகளுடைய படிப்பு எதிர்காலம், இதெல்லாம் நல்லா இருக்குது. இல்லை தனுசு ராசிக்காரங்க படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல படிப்பில் ஒரு முன்னேற்றம், நல்ல மதிப்பெண் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த 2026 உங்களுக்கு கிடைக்குது. வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, அந்த யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்குது. படிப்புக்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் நீங்கள் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. எதையுமே ஒரு முறை மட்டும் முயற்சி பண்ணாதீங்க, ரெண்டு முறை முயற்சி பண்ணுங்கள். ஒரு முறை முயற்சி பண்ணி ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் உடனே சோர்ந்துட வேண்டாம். ரெண்டாவது முயற்சி கட்டாயம் வெற்றியை தரும். ரெண்டாவது முயற்சி கட்டாயம் வெற்றியை தரும். ரெண்டாவது முயற்சியில் தான் உங்களுக்கு வெற்றி உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நிச்சயம் உண்டு. அதனால் ஆதாயமும் வெற்றியும் நிச்சயம் உண்டு. திருமணம் பொறுத்தவரையும் நிச்சயமாக உங்களுக்கு 2026 தனுசு ராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நடக்கும். குழந்தை வரம் கிடைக்கும். குழந்தைக்காக மருத்துவம் எடுத்தால் அது சக்ஸஸ் ஆகும். ஸோ நன்றியும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன்.